சென்னையிலே நமது வைத்தியசாலையுடைய ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணுறோம். சென்னையில் மெயினாக மயிலாப்பூர், ஆழ்வார்பேட்டை, தேனாம்பேட்டை, சைதாப்பேட்டை, தாம்பரம் இந்த மாதிரி இடங்களில் நமது வைத்தியசாலைக்கான ஒரு வீடு வாடகைக்காக தேடுறோம். இந்த ப்ரோக்ராமை பார்க்கக்கூடிய, இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நமது அன்பர்கள் சென்னையில் உள்ளவங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வாடகைக்கு வீடோ இல்லை அந்த வைத்தியத்திற்கு உண்டான ஒரு இடமோ இருந்தால் தகவல் கொடுங்க. நம்ம வைத்தியசாலைக்கு தேவையானது ஒரு 10க்கு 10 ரூம்பு ப்ளஸ் அது கூட ஒரு அட்டாச் பாத்ரூம். இதுதான் நம்ம வைத்தியசாலைக்கு தேவையான இடம்.